ஷாக்கிங்காக இருந்தது அன்றைக்கி பார்க்கும்போது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. போய் பார்க்குறதுக்கே என்னால் முடியல. அவர் அப்படியே வீடியோவில் பார்த்தேன், பாரதிராஜா சார் ரொம்ப அழுது உடஞ்சி போயிட்டார். அது உடஞ்சி போனதை பார்த்தோன்னே நான் வந்து ரொம்ப மனசை வந்து திடப்படுத்திக்கிட்டேன்.
ஸ்ட்ரெஸ்ஸுனால தான் அவர் இறந்தாரா?
உண்மையாக சொன்னால் சூசைடல் தாட்ஸ்லாம் வந்திருக்கு எனக்கு. அந்த மாதிரி ஒரு டிப்ரெஷனில் இருந்திருக்கேன்.
வெளியில் உள்ளவங்க சொல்லிட்டாங்க அவருடைய படங்கள்லாம் தோத்து போச்சு. கரியர் வந்து ஒரு மனுஷனை டிசைன் பண்ணுறது கிடையாது. சரியான ஒய்ஃப் இல்லை, அம்மா இல்லை, அப்பா இல்லைன்னா அவன் தோல்வி. அவருக்கு என்ன, is a very successful father. ஒரு 2 குழந்தைங்களுக்கு அப்பா. பாரதிராஜா சார் வந்து இப்படி ஒரு குடும்பம் அமைஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடான்னு என்கிட்ட சொல்லியிருக்காரு.
அப்பா எவ்வளோ மகிழ்ச்சியா இருக்காங்க.
நான் உன்னை என்னமோ நினச்சேன், உனக்குள்ளே இவ்வளோ இருக்குன்னு நான் காலைல பார்த்துட்டேன்டா. நான் தாண்டா உன்னை கொண்டு வந்திருக்கணும், தப்பு பண்ணிட்டேன்டா.
அவங்க மேல ரூமர்ஸ் வர்றது அந்த மாதிரி.
அவர்கிட்ட என்ன ரூமர்ஸ் இருந்தது? இல்லை இல்லை, அதை சுற்றி உள்ளவங்க அந்த மாதிரி கேள்வி கேட்டு வேணா ஏதாவது அவர் மைண்டை டிப்ரெஸ் பண்ணிருக்கலாம்.
பீரியடில் வந்து நமக்கு இந்த டிப்ரெஷன் வந்த பிறகு நெகட்டிவிட்டி நிறைய மைண்டில் வரும்.
ஒரு மெடிக்கல் செக்அப் பண்ணிக்கோங்க, ஆரோக்கியமாக இருங்க, டைமுக்கு சாப்பிடுங்க, தூங்குங்க. அவர் வந்து அந்த டைம்லி ஃபுட்டு அதெல்லாம் ஃபாலோ பண்ணாமல் அக்கறை இல்லாமல் இருந்ததுக்கான காரணம் அதெல்லாம் எங்கள் அண்ணன் தோக்கவும் இல்லை. மனோஜ் என்பவர் is a very successful and smiling person.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் PCR Maharaja தைலம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Hi, this is Deepika from Rednool. இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே ஒரு முன்னோடி, ஆங்கர்ஸ்க்கெலாம் முன்னோடி, ஒரு எக்ஸாம்பிள், ஒரு பயனீர், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். Aadhavan அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. வணக்கம், நல்லா இருக்கேன். Rednool நேயர்களுக்கு என் பணிவான வணக்கம்.
நீங்கள் பாரதிராஜா சார் வாய்ஸில் வந்து அவ்வளோ நாங்கள் கேட்டிருக்கோம். அண்ட் அவரோட அந்த ட்ராவல் அப்படின்போது இப்போ ரீசெண்டாக வந்து வெரி வெரி அன்எக்ஸ்பெக்டட், அது யாருமே எக்ஸ்பெக்டே பண்ணல. ரேண்டமாக நாங்கள் ஆஃபீஸில் இருக்கும்போதே அந்த போஸ்ட் பார்த்தோன்னே we thought everybody thought it was a rumour அப்படின்னு தான்.
ம் ம் ம்
Very very unexpected.
அது ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம்.
ம்
எனக்கும் ரொம்ப வருஷமாக பழக்கம் மனோஜ். அண்ணன் அண்ணன்னு சொல்லக்கூடிய ஒரு என்னோட 2 வருஷம் சீனியர் அவர்.
ம்
ஸோ இவர் அப்பா அப்பான்னு கூட, ஒரு அண்ணன்னு கூட. ஸோ அதனால் வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது அன்றைக்கி பார்க்கும்போது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது, ரொம்ப வருத்தமாக இருந்தது. அப்புறம் நான் அவர் வீட்டுக்கு போனேன், இங்கே ஹாரிங்டன் ரோட்டில் போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஷிஃப்ட் பண்ணி அங்கே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் எனக்கு போய் பார்க்குறதுக்கே என்னால் முடியல.
ம்
எனக்கு மனசு ஒரு மாதிரி இருந்தது. அப்புறம் திடீர்னு அவர் அப்படியே வீடியோவில் பார்த்தேன், பாரதிராஜா சார் அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தார். ரொம்ப அழுது உடஞ்சி போயிட்டார். அது உடஞ்சி போனதை பார்த்தோன்னே சரி போகணும் அப்படின்னு சொல்லி நேராக போய் அந்த கிரிமேஷன் சென்டருக்கு போயிட்டு அப்புறம் கூடவே இருந்தேன்.
ம்
ரொம்ப வருத்தப்பட்டார், கவலைப்பட்டார். ஆனால் என்னென்னா it's very unexpected. அது என்ன பண்ணுறது, லைஃப்பில் வந்து இதெல்லாம் ஒரு பகுதியாக இருந்தாலும் உடலில் ஏற்படக்கூடிய அந்த சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம கையில் கிடையாது.
ஸோ அதனால் அது வந்து மேக்ஸிமம் எல்லாருக்கும் நான் சொல்லுவேன், ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கோங்க, கரெக்டாக ஆரோக்கியமாக இருங்க, டைமுக்கு சாப்பிடுங்க, தூங்குங்க அப்படிங்கிறது எல்லாருமே சொல்கிறது தான்.
ம்.
மேபி அவர் வந்து அந்த டைம்லி ஃபுட்டு அதெல்லாம் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறதோ, இல்லை ரொம்ப ஆயிலி ஃபுட்டு சாப்பிட்றதோ, எக்ஸசைஸோ, ஒரு பாடியில் ஒரு அக்கறை இல்லாமல் இருந்ததுக்கான காரணம் வேணால் அது இருக்கலாம்.
ம். ம்.
அதுதான். ஏன்னா பொதுவாகவே இந்த ஃபீல்டில் இருக்கும்போது நைட் டைம் முழிப்பாங்க, நைட் டைம் அப்புறம் பகலில் திடீர்னு தூங்குவாங்க. அந்த அன்டைம் ஸ்லீப் வந்து உங்களை எந்த எக்ஸ்டென்ட் வேணாலும் எடுத்து போகும். அது ஆனால் இப்போ இருக்கவங்க யாருக்கும் தெரியல.
லைட்டா பயமுறுத்துறீங்களா?
<laughs> இல்லை, அன்டைம் ஸ்லீப் நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு ஏஜ் வரைக்கும் அன்டைம் ஸ்லீப் ஒன்றும் தெரியாது.
அன்டைம் ஸ்லீப். ம்.
ஆனால் இப்போல்லாம் வந்து சின்ன வயசுலேயே எல்லாருக்கும் ரியாக்ட் ஆகுது. ஒரு ஏஜில் அன்டைம் ஸ்லீப் தெரியாது. அது என்ன அப்படின்னா, சும்மா வெரி பேசிக் ஒரு சயின்ஸு.
ம்.
இந்த கேமரா எடுத்துக்கோங்களேன், ரொம்ப நேரம் ஓடிட்டே இருக்கு, ஏசி இல்லை. திடீர்னு என்ன பண்ணுவோன்னா, கேமரா சார் கேமரா ஹீட் ஆகுது சார், கொஞ்சம் ஆஃப் பண்ணிக்கிறேன்னாரு.
ம். ஆமா.
ஆஃப்டர் ஆல் ஒரு கேமராவுக்கு தேவைப்படுதுன்னா ஹியூமனுக்கு எவ்வளோ தேவைப்படும்?
ம்.
ஆக்சுவலாக வந்து நீங்கள் ஆவரேஜாக பார்க்கும்போது, நான் அந்த வேர்ல்டு ட்ராவல் பண்ணுறதுனால யூஎஸில் ஆவரேஜ் ஏஜே 90க்கு மேலே இருக்காங்க.
ம்.
ஆனால் நம்ம கேட்டால் என்ன சொல்லுவோம், சார் அவங்கெல்லாம் ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றாங்க சார், பர்கர் சாப்பிட்றாங்க, பீஸா சாப்பிட்றாங்க அப்படின்னுவோம். நாம தான் சார் ஆரோக்கியமான சாப்பாடு தான். அப்புறம் ஏங்க நீங்கள் 90 வரைக்கும் இல்லை, அவங்க எப்படி 90 வரைக்கும் இருக்காங்க?
ம்.
ஏன்னா they feel அவங்க ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ, எதுக்கும் கவலைப்பட மாட்டாங்க.
ம்.
ஏழையே போச்சுனாலும் கம்முன்னு வேடிக்கை பார்த்துருப்பாங்க, ரொம்பலாம் ஸ்ட்ரெஸ் ஆக மாட்டாங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் சொல்கிற இந்த மேற்கத்திய நாடுகள், வெஸ்டர்ன் கல்ச்சர்ஸ் அப்படிங்கிற அந்த நாட்டில் நைட் எல்லா ரெஸ்டாரண்ட்டும் மூடிடும்.
ஓ! ஓகே.
8 மணி கடை சாட்டி எல்லாம் கிளம்பிடுவாங்க.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் சார் நம்ம ஹோட்டல் இல்லையா சார்னா ஒன்றும் கிடைக்காது.
ம்.
ஆனால் அதே ஏஷியன் கண்ட்ரீஸில் பார்த்தோம்னா, தாய்லாண்டு, சிங்கப்பூர், இந்தியா எல்லாத்தையும் பார்த்தோம்னா நைட் ஆனால் எல்லாம் ஜாலியாக சாப்பிட்டுட்டு ஆடிட்டே இருப்பாங்க. எதுக்கு சார் நைட் டான்ஸ் ஆடுறீங்க? என்ன காரணம்? ஒரு நாள் திருவிழாவில் ஆடுறது ஓகே, அதாம்மா ஒரு நாள் திருவிழா, ஏய் இந்த வருஷம் எங்கள் ஊரில் திருவிழா, நாங்கள் 3 நாள் நல்லா கொண்டாட போறோம்னா ஓகே.
நைட் லைஃப்ன்னு ஒண்ணு தனியா. ம்.
எதுக்கு டெய்லி டெய்லி திருவிழா? எதுக்கு அவ்வளோ என்ன பெரிய ஃபெஸ்டிவல் வேண்டி இருக்குங்கிறேன்.
ம்.
அதை மாற்றுங்க, அந்த நைட் லைஃபுங்கிறத கொஞ்சம் மாற்றுங்க. அதுவும் குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் வந்து மாற்றிட்டு காலைல ஃப்ரெஷ்ஷாக உட்காந்து யோசிங்க, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தோணும், அதில் ஏதாவது பண்ணுங்கிறது தான்.
ம்.
ஆனால் அது ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு அதான் ஜாலியாக இருக்குது. நான் இன்றைக்கும் பார்க்குறேன், என்றைக்காவது நைட் நான் ஷூட் முடிச்சு நைட் சாப்பிட மாட்டேன். ஆனால் வரும்போது ஷூட் முடிச்சு வரும்போது திடீர்னு அண்ணாநகர் பக்கம் போகிறேன், க்யூவில் நின்று பிரியாணி சாப்பிட்றாங்க, க்யூவில் நின்று பிரியாணி சாப்பிட்றாங்க.
கூட்டமா இருக்கும்.
நான் யோசிச்சேன், 2 மணிக்கு என்ன பெரிய பசி பிரியாணி வேண்டி இருக்கு.
ம்.
ஸோ அதனால் வந்து அந்த டைம் அது என்னென்னா, நார்மலாக டைஜஸ்ட் சிஸ்டத்தில் வந்து ராத்திரி நேரத்தில் செரிக்கிறது கம்மியாக தான் செரிக்கும்.
ம்.
விடிய காத்தால் 4 மணிக்கு தான் மறுபடியும் ஸ்டார்ட் ஆகும். இது வந்து பேசிக் சயின்ஸு. அது தெரிஞ்சால் எல்லாரும் கரெக்டாக இருப்பாங்க. அது தெரிய மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன்.
புரியுது. இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, நான் அந்த ஸ்ட்ரெஸ் அப்படின்ட்டுலாம் போது, இப்போ ஸ்ட்ரெஸ்ஸுனால தான் அவரு இறந்தாரா அப்படின்ட்டு நெறைய ரூமர்ஸ். இப்போ when you are in a limelight அப்படின்னு இருக்கும்போது ஆ.
அதெல்லாம் கிடையாது, ஸ்ட்ரெஸ்ஸுனாலாம் கிடையாது. அவருக்கு வந்து ஒரு சரி ஸ்ட்ரெஸ் எல்லாம் என்ன பெரிய ஸ்ட்ரெஸ்ஸுங்க, அவருக்கு என்ன குறைச்சல் அவருக்கு?
ம். ம்.
அவர்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு இவங்க வெளியில் உள்ளவங்க சொல்லிட்டாங்க, அவருடைய படங்கள்லாம் தோற்று போச்சு, அவர் வந்து தோல்வி.
அதுதான்.
ஒரு பொண்ணு கேட்டுச்சு ஏதோ ஒரு இன்டர்வியூவில், சார் நீங்கள் நிறைய தோல்விகளை பார்த்துட்டு இப்போ திடீர்னு வந்து ஒரு வெற்றின்னு பார்க்கும்போது உனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு. சார் நான் கேட்டேன், ஏம்மா ஆப்போசிட்டில் நீங்கள் என்ன ஆஸ்கர் அவார்டு வாங்கியிருக்கீங்க, எப்படி கேட்பீங்க அதை? ஒரு மனிதனுடைய வெற்றி தோல்விங்கிறது என்ன வேலையா? இல்லையே, வேலை கிடையாது.
ம்.
ஒருத்தன் பர்சனல் லைஃப்பில் ஆரோக்கியத்தில் தோற்று போயிட்டான், சரியான ஃப்ரெண்டு இல்லை, சரியான ஒய்ஃப் இல்லை, சரியான அம்மா இல்லை, அப்பா இல்லைன்னா அவன் தோல்வி. அவனை வந்து நான் எப்படியாவது வெற்றி அடையணும்னா அதில் முயற்சி பண்ணணும். எனக்கு நல்ல ஃப்ரெண்டு வேணும். என்ன பண்ணுறோம்? நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்க? எல்லாரும் காசு சம்பாதிக்கிறீங்க, எல்லாரும் வந்து சம்பளம் வாங்குறீங்க. மேக்ஸிமம் என்ன பண்ணுவீங்க? ஃப்ரெண்ட்ஸோட தானே ஊரை சுற்றுவீங்க. அப்பா அம்மாவுக்கு தான் வாங்கி தரீங்க, ஃப்ரெண்ட்ஸோட தானே ஊரை சுற்றுவீங்க. சம்பாரிச்சா மட்டும் நீங்கள் என்ன மைக்கேல் ஜாக்சனோட சுற்ற போகிறீங்க? இல்லை இல்லை, ஃப்ரெண்டு யாரோ அவங்களோட தானே சுற்ற போகிறீங்க. அப்பா அதை தானே சம்பாதிக்கணும்.
ம்.
அவன் மாதிரி சம்பாரிச்சவங்க எல்லாருமே வெற்றி தான். இங்கே இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் வெற்றி அடைஞ்சவங்க தான். They're all successful in life. Career வந்து ஒரு மனுஷனை வந்து டிசைன் பண்ணுறது கிடையாது. இப்போது சோகால்டு வந்து எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது உத்தியோகம் புருஷ லட்சணம், உத்தியோகம் பார்க்கணும், அப்படியே நம்ம லைஃப்பில் ஒரு பெரிய இடத்துக்கு வரணுங்கிறத ஆதி காலத்தில் நிர்ணயம் பண்ணிட்டாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ம்.
You be happy with what you have and what you can do, you try to do. You doesn't go in a very வேகான ஒரு எய்ம் இருக்கும்ல, அவர் வந்து விட்டார் நான் ஏன் வரவில்லைன்னு.
ம்.
அவர் வேறு ஏதோ ஒரு லைனில் வந்தார், அதுக்காக நீ அதே நீ ட்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. சின்ன வயசுல ஒரு ஜோக் சொல்லுவாங்கல்ல, உன் வயசுலலாம் நான் எப்படி படித்தேன்னு தெரியுமா, உன் வயசுல கூட தான் வந்து நேரு பிரைம் மினிஸ்டராக இருந்தார், நீ என்ன பிரைம் மினிஸ்டராக இருக்கான்னு கேட்பான்.
ம்.
அந்த மாதிரி தான் அது. இங்கே எப்படி என்ன பண்ணுறேன்னா எல்லாரும் அப்படியே இருக்கிறாங்க.
புரியுது, புரியுது.
அதனால அதெல்லாம் வந்து ஒரு லைஃபே கிடையாது. அதனால் don't take it as stress. அவருக்கு ஸ்ட்ரெஸ் எல்லாம் இல்லை. அவருக்கு என்ன, is a very successful father. ஒரு 2 குழந்தைங்களுக்கு அப்பா, நல்ல கணவன். அவங்க மனைவியை விட்டு கொடுத்ததே இல்லை, மனைவி இவரை விட்டு கொடுத்தது இல்லை.
ம்.
பாரதிராஜா சார் வந்து இப்படி ஒரு குடும்பம் அமைஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடான்னு என்கிட்ட சொல்லியிருக்காரு, பேட்டியில் சொல்லியிருக்காரு.
ம்.
பாரதிராஜா சாருக்கு ஒரு நல்ல பையனாக இருந்திருக்காப்புல, அவருக்கு ஒரு நல்ல அப்பாவா bharathiraja சார் இருந்திருக்காரு. அம்மா இருந்திருக்கிறாங்க, அக்கா இருந்திருக்கிறாங்க, தங்கச்சி இவ்வளோ பேர் இருந்தப்போ ஸோ என்ன அவருக்கு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸே கிடையாது.
ஆனா இப்போ ஒருத்தர் லைம் லைட்ல இருக்காங்க அப்படின்னாலே ஈஸியா அவங்க மேல ரூமர்ஸ் வர்றது அந்த மாதிரி. இப்போ அவரோட டெத்லே இல்ல, அவரோட டெத்லேயே சொல்றேன், இப்படிதான் இறந்தாரு, இப்படி ஸ்ட்ரெஸ் நிறைய இருந்தது, தோல்விகள் நிறைய.
அவர்கிட்ட என்ன ரூமர்ஸ் இருந்தது?
இப்போ நீங்களே சொன்னீங்களே ஒரு சில விஷயங்கள்லாம். I think the closest person எனக்கு தெரிஞ்சு நீங்க தான். நீங்க நேர்ல ம்.
இல்லை இல்லை, அதெல்லாம் அவருக்கெல்லாம் தோல்வியெல்லாம் கிடையவே கிடையாது.
ம்.
அவர்லாம் வந்து he was very happy. நடுவில் நாங்கள் நிறையா பேசியிருக்கோம்.
ம்.
சுற்றி உள்ளவங்க அந்த மாதிரி கேள்வி கேட்டு வேணால் ஏதாவது அவர் மைண்டை டிப்ரெஸ் பண்ணிருக்கலாம்.
ம்.
ஆனால் அவருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு is a successful man, is a successful man. அவர் வந்து ஒரு நல்ல, அதான் சொன்னல, அவர் வாழ்க்கையை என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஆத்மா சாந்தி அடையணும். அவர் வாழ்க்கையை நல்லா தான் வாழ்ந்திருக்கார். எதிர்பாராத விதமாக நடந்த விபத்து அது. இந்த ஒரு ஹார்ட் அட்டாக்குங்கிறது ஒரு விபத்து.
அவ்வளோதான். மற்றபடிலாம் ஒன்றும் கிடையாது. அப்படிலாம் பார்த்தா லைஃப்பில் வந்து என்னவோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாருங்கிறீங்க. அந்த கோட்டை ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்க ஸ்லம்மில் இருக்கவனுக்கு 1008 ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஹார்ட் அட்டாக் வந்து செத்தா போயிட்டேன். உடல்நிலைப்பா அது.
ம்.
அவருக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் எல்லாம் கிடையாது. அதெல்லாம் தப்பு. அது மாதிரிலாம் கிடையவே கிடையாது.
ம்.
Manoj என்பவர் is a very successful and a smiling person. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அவர் அன்றைக்கி சொல்லும்போது தான் சொன்னேன், சார் அதெல்லாம் எங்கள் அண்ணன் தோக்கவும் இல்லை, அவருக்கு ஸ்ட்ரெஸ்ஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீங்களாக சொல்லிக்கிட்டீங்க அவர் தோற்று போயிட்டாருங்க, அவருக்கு வெற்றி அடைஞ்சிட்டாருங்க, அவருக்கு இது வந்துச்சுன்னு. சோஷியல் மீடியா வந்து இப்போ ரொம்ப சரி. நான் உங்களை கேட்குறேன், இவ்வளோ தூரம் வந்து அவர் இறந்து போனதுக்கப்புறம் வந்து மனோஜ் என்ன செய்தார், மனோஜுக்கு ஸ்ட்ரெஸ் இருந்தாங்க, என்ன ஸ்ட்ரெஸ் இருந்தப்போ யாராவது போய் கூட உட்காந்து பேச வேண்டியதானே? ஏன் யாரும் பண்ணல? ஏன் அதே மீடியா போய் சார் 1 hour வாங்க சார் எங்கள் ஆஃபீஸில் நாங்கள் பண்ணோம் சார் அதை. நாங்கள் ரேடியோ மிர்ச்சியில் ஒர்க் பண்ணும்போது எல்லா டாப் ஹீரோஸும், விஜய் சார் வந்திருக்காரு, சூர்யா சார் வந்திருக்காரு, கார்த்தி சார் வந்திருக்காரு, விக்ரம் சார் வந்திருக்காரு, எல்லாரும் வந்து சும்மா படிக்கட்டில் உட்காந்து பேசிட்டு, நான் சொல்கிறது ஒரு 2007 7-8 சும்மா படிக்கட்டில் உட்காந்து பேசுவாங்க.
ம். ம்.
ஏன் அவர்களுக்கு படம் அப்போ சுமாராக போச்சு, இதுவாக இருக்கும்போது we made them comfortable, ஜாலியாக. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை ப்ரோ, நெக்ஸ்ட் படம் பார்க்கலாம் ஜாலியாக. அப்போ எல்லா மீடியாவும் ஏன் அதை பண்ணல? முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு வீட்டில் வந்து ஒரு அசம்பாவிதம், ஒரு இந்த மாதிரி ஒரு காரியம் நடந்தால் பால் தெளிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோடனே அந்த காரியத்தை பற்றி பேச மாட்டாங்க. ஏதாவது நல்ல விஷயம் இருந்தால் தான் பேசுவாங்க.
ம்.
ஆனால் அப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, 16 நாள் காரியத்துக்கு பதிலாக இவங்க 17 நாள், 18 நாள், 30 நாள் வரைக்கும் இதே பேசிகிட்டு இருக்காங்க. முதல் அதெல்லாத்தையும் நிறுத்துங்க. அப்புறம் நீங்கள் தானே சொல்கிறீங்க லைஃப்பில் பாசிட்டிவாக இருக்கணுங்க, நம்ம பாசிட்டிவ் அப்ரோச்சோடு இருக்கணும், நம்ம இனிமேல் பாசிட்டிவ் தாட்டாக இருக்கணும். ஏன் நெகட்டிவாக எவ்வளோ பேசணும்? ஒரு விஷயம் நடந்து போச்சு, யார் இல்லைன்னா ஒரு குடும்பத்தாரை சேர்ந்தவருக்கும் அப்போ அப்பாவாக இருந்த அவருக்கும் ஒரு கவலை இருக்குது, அப்போ போய் போய் ஆறுதல் சொல்லுங்கள், அவ்வளோதான். இதில் எதுவுமே கிடையாது. அதெல்லாம் இனிமே கேட்டெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஆனால் இருக்கும்போது நீங்கள் கேட்டிருந்தா அவரோட போய் உட்காந்து பேசிடணும். அதான் நம்ம ஊரில் நல்ல பழக்கம், செத்த பிறகு படையல் வைப்பாங்க, சாவறதுக்கு முன்னாடி சோறு கூட போட மாட்டாங்க. அது வந்து அதில் எனக்கு உடன்பாடே கிடையாது.
புரியுது. புரியுது.
அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், I am not in tears and all. நான் வந்து ரொம்ப மனசை வந்து திடப்படுத்திக்கிட்டேன். ரெண்டாவது வந்து என் நண்பன், எங்கள் அண்ணன் நல்லா வாழ்ந்திருக்காருங்கிறதான் நினச்சிருக்கேன். எதிர்பாராத விபத்து, அவர் நின்று போயிட்டார். பட் அவருடைய நினைவுகள் என்றைக்குமே எங்கள்கிட்ட இருக்கும். நல்லா பேசியிருக்காரு, அவர் நினைவுகள் எங்கள்கிட்ட இருக்கும். நல்ல மகனை வளர்த்துருக்காரு Bharathiraja sir. He is very positive.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் PCR Maharaja தைலம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.